வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. விநாயக பெருமான் அருளால் ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையிலும் சிம்ம ராசினியர்கள் ஒரு ராசி என்றால் அந்த ராசி ஆணாக பெண்ணாக இருந்தால் அவர்களை சார்ந்து கணவன் மனைவி பிள்ளைகள் அப்படின்னு 4-5 ராசி இருக்கும். அதன் அடிப்படையில் ரிஷபராசிக்கு சிம்ம ராசி அதாவது பகையா அல்லது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியால் நான் வளர்ந்தனா இல்லை நீ வளர்கிறதுக்கு காரணம் சிம்ம ராசி தான், சிம்ம ராசியால் தான் ரிஷபராசி வளர்ந்தது, ரிஷபராசியால் தான் சிம்ம ராசி வளர்ந்தது, அப்படி நிறைய பேர்களுக்கு உள்ள ஒரு நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் சில பார்ட்னர்ஸ் மூலமாக வந்திருக்கும். இப்போது ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அடுத்த வருடம், அடுத்த மாதம், இன்னும் ஒரு மாசத்துல கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசிக்கு பூர்வஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசியில் ஜென்ம கேதுவாக மாறுகிறார். ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமத்து சனி சிம்ம ராசினியர்களுக்கு. ரிஷபராசினியர்களுக்கு பொறுத்தவற்றில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து உள்ளார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. இந்த இரு ராசிகளும் அடிக்கடி ஒன்றுக்குடன் ஒன்று மோதிக்கொள்கிறது. பல பேர்கள் வீட்டில் பல சிக்கல்கள். இது ராசியால் சிக்கலா அல்லது கோச்சாரமாக கிரக பெயர்ச்சிகள் நடக்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகளா அல்லது தசா புத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகளா, இனி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். சித்திரை மாதம் நவமி, சித்திரை மாதம் 8ஆம் நாள் நவமி திதி. இன்று திருவோணம் நட்சத்திரம். மிதுனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மிதுனராசி நேயர்கள் இருந்தால் அவர்களை அமைதியாக அன்பாக பார்த்து கொள்ளுங்கள். பேச்சுவார்த்தைகளை காரசாரமான விவாதங்களை தவிர்த்து விடுங்கள், நன்மை நடக்கும். விதியை தடுக்க இயலாது யாராலும். உலகத்தில் சிவபெருமானை தவிர இறைவன் எல்லா தெய்வங்களை தவிர விதியை யாரும் தடுக்க இயலாது. ஆனால் மனுஷனால் தப்பிக்க முடியும். எப்படி தப்பிக்க முடியும்? கடவுள் பாதங்களில் சரணடைந்து நவகிரகங்களை வழிபட்டு தனக்கு என்ன நடக்கிறதோ, எந்த திசை நடக்கிறதோ, எந்த தசாபுத்தி நடக்கிறதோ அந்த தெய்வங்களை வழிபட்டு தன்னுடைய சமயோகித புத்தியால் சில பிரச்சனைகள் தலையிடாமல் சில பிரச்சனைகளில் எப்படி நம்மை அந்த பிரச்சனை ஆட்கொண்டு நம்மை அழிக்காத வண்ணம் தப்பிக்க முடியுமோ, இறைஞானத்தால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ஜெயிக்க முடியும். நிச்சயமாக விதியை இறைவன் அருளால் வெல்ல முடியும்.
இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ரிஷப ராசியில் ஜென்ம குரு செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். கேது 5ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், புதன், ராகு. 12ஆம் இடத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். சிம்ம ராசிக்கு அதிபதியான ராஜாங்க கிரகம் சூரியன் உச்சம் பெற்று உள்ளார். இனி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், ரோகி நட்சத்திரம், அடுத்து மிருகசீச நட்சத்திரம். சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் உத்தரம், பூரம், புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மன்னிக்கவும், பூச நட்சத்திரம். இந்த சிம்ம ராசி ஏற்கனவே அஷ்டமத்து சனியால் பலவிதமான சிக்கல்கள். சனி கெடுதல் மட்டும்தான் செய்வாரா, நன்மை செய்ய மாட்டாரா? நன்மையும் செய்வார். கடவுளை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கோச்சார கிரகங்கள், கோச்சார பயிற்சிகள் மட்டும் அது தற்காலிகம். அது ஒரு 25-30% தான் உங்கள் வாழ்க்கையில் அது வந்து செயல்படும். மிச்சம் 70% வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, தசாநாதன் தான் உங்களுக்கு வழிபடும். அந்த தசாநாதன் தெய்வங்களை வழிபட்டால் யோகம் உண்டாகும். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களுக்கு வரிசையாக கேள்வி கேட்டிருக்கேன், ஒரே கேள்வியா?
ஒரு நேயர் ஐயா, ஒரு நேயர் கேட்டிருக்காரு, கோர்ட்டு கேஸ் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு கோர்ட்டு கேஸு போயிருக்காங்க. என்னால் தான் நீ நல்லா இருக்கேன்னு தம்பி சொல்கிறார், அண்ணன் வந்து என்னால் தான் நீ நல்லா இருக்கேன்னு அவரும் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் முட்டியின் மோதின்னு அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டு பேருமே வந்து ரிஷபம் சிம்மம் தான், அதனால தான் பிரச்சனையே.
சிம்மம். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதி சிம்ம ராசிக்காரர்கள். சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் ரிஷபராசி நேயர்கள் சிறப்பாக இருக்கலாம். சிம்ம ராசி நேயர்களும் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதால் நான் அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய இது அனுபவ ரீதியாக பல பேர்களை அந்த கோயிலுக்கு அனுப்பி அவர்கள் வந்து அந்த கடவுளை வழிபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்திருக்காங்க. லட்சுமி நரசிம்மர் எதிரிகளை விலக்கக்கூடியவர். நமக்குள் இருக்கும் அசுரனை, கெட்டவனை, கெட்ட எண்ணங்களை, கெட்ட தோஷங்களை அழிக்கக்கூடியவர் லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். நமக்குள் வேண்டிய அறிவு மூலமாக, திறமை மூலமாக ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், 2 இடத்த பேசி முடிக்கிறோம், கடைசியில் அது ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு.
6 மாதம் கஷ்டப்பட்டோம், பெரிய ப்ராஜெக்ட், அது வந்தால் என் வாழ்க்கையை செட்டில் ஆகிடும், போயிடுச்சு. அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க. அது யார் யாரெல்லாம் எதிர்ப்பு இருக்காங்களோ தட்டி விட்டுரும். உங்களுக்கு துரோகம் செய்ய வரவங்க, முதுகில் குத்துறவங்க, உங்களை ஏமாத்துறவங்க, பண மோசடி செய்கிறவங்க, இதெல்லாம் லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் விலகிடுவாங்க. செல்வம் உங்கள் வீட்டில் நிச்சயம் தங்கும். இந்த சிம்ம ராசியாலே ரிஷபராசி நான் கர்வமா நீ கர்வமா அப்படின்னு கர்வ நிலைகளை அகற்றிவிட்டால் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக சந்தோஷமாக வாழலாம். அதுக்கு வந்து சிம்மராசி, அதாவது ரிஷபராசி நேயர்கள் அவருக்கு வந்து பெருமாள் தான் அதிபதி, ஸ்ரீரங்கநாத பெருமாள் தான் அதிபதி, மகாவிஷ்ணு பெருமான் தனாதிபதி, புதன் பகவான் தனாதிபதி. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது அவர்கள் வாழ்க்கையில் குறைவில்லாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். மாணவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலையில் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகிறது. சனி பகவான் 8இல் இருக்கிறது என்றது சிம்மராசினியர்கள் பயந்துராதீங்க. 8இல் இருக்கும்போது நிறைய நன்மைகளை செய்வார், தீர்க்க ஆயுளை கொடுப்பார், பதவி உயர்வை கொடுப்பார், பதவி சம்பள உயர்வை கொடுப்பார். இன்னைக்கு நம்ம நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் அவர்களும் பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் இன்னைக்கு வந்து சிம்மராசி தான். அதே போல் எதிர்கட்சி தலைவரும் சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா நான் அந்த டேட் ஆஃப் பர்த் எடுத்து போட்டதில் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரங்க தான். அப்போது வந்து 7ல் சனி என்ன செஞ்சது, நல்லது தானே அவர் அமைச்சராக உருவாக்கி வச்சிருக்கு. இன்றைக்கி வந்து நான் நம்ம எல்லோருக்கும் முதலமைச்சர் அவர். எந்த வயதில் 72 வயசில் முதலமைச்சர். அதனால் வயசுக்கு வந்து நம்ம வந்து தோற்று போயிட்டோன்னு நினைக்கவே கூடாது. 50 வயசில் தான் ஒரு மனுஷன் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்திரிச்சு நின்று நம்ம எப்படி இந்த குடும்பத்தை நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். ஒரு தனிப்பட்ட ஒரு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாட்டையே ஆளக்கூடிய, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை அனைத்தையும் அந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர் இருக்காருன்னா, அப்போ நம்ம தனிப்பட்ட ஒரு குடும்பத்தில் நான் எந்த கட்சியும் கிடையாது, எந்த ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் கிடையாது. நான் ராசியை பற்றி சொல்கிறேன். நிர்வாகக்கூடிய சக்தி இருக்குது. ரிஷபராசினர்கள் தைரியமானவர்கள், அதீத தைரியமானவர்கள், நல்லவர்கள், அடுத்தவர்களுக்கு கருணை உதவி செய்யக்கூடியவர்கள், தயால குணம் உள்ளவர்கள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். என்னால் எல்லாமே முடியும். ரிஷபராசியும் சரி சிம்ம ராசியும் சரி பலம் பொருந்திய ராசிகள். இது ராசியிலேயே வந்து சிம்ம ராசி ராஜாங்க ராசி, ரிஷபராசி வந்து இணையான ராசி. ரெண்டு பேரும் இணையானவர்கள். இந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடிய அகந்தை ஆணவம் அதை தூக்கி போட்டுட்டு ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமை, அறிவாற்றல், செயல்பாட்டு மூலமாக வெற்றிகள். கடவுளை வழிபட்டு நீங்கள் முயற்சி செய்தால் சிம்மராசினியர்கள் வெற்றி உண்டாகும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் வழக்கத்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்தால் வழக்குகள் தீரும்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் சார்?
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதன் நீச்சம் பெற்று உள்ளார். இருந்தாலும் கூட சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். நீச்சபங்க ராஜயோகம் என்று சொல்லுவாங்க. மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த நேரம் விளங்கும். ஐங்கிரீவர் பெருமாளை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்கள் வாகனங்களை வேகமாக ஓட்டாதீர்கள். 8ஆம் இடத்துல ராகு, 7ல் ராகு வரப்போறாரு. ஃபாரின் போகக்கூடிய, வேலைக்காக செல்லக்கூடிய சிம்மராசினியர்கள், ரிஷபராசினியர்கள் ராகு பயிற்சியாகி அடுத்த மாதம் 24ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. நேராக கும்பராசிக்கு வந்து கும்பராசியில் தன்னுடைய ராகு வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தோட சக்திகளை பல மடங்காக கொடுக்கக்கூடியவர். கேது வந்து 100 சக்தி இருக்குதுன்னா அதில் வந்து 100 சக்தியை 10 சக்தியாக குறைச்சிடும். ஆனால் ராகு அப்படி இல்லை, ராகு பல மடங்காக கொடுக்கக்கூடியவர். குருவின் பார்வை, குரு பெயர்ச்சி இரண்டு ராசிகளுக்கும் குரு. இந்த வேற எந்த எல்லா ராசியை விட 12 ராசியில ரிஷப ராசிக்கும், ரிஷபராசி, தனுசு ராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு. 12 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் அது ஜெயிப்பீங்க. 12 வருஷத்துக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்ய உங்கள் ஒரே ஒரு நிமிஷம், ஒரு செக்கில் ஒரு கையெழுத்து போடுறது ஒரு நிமிஷம்தான். அந்த செக்கு பாஸ் ஆயிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையெல்லாம் ஜெயிச்சிடும் அப்படின்னு அந்த நிலையில் இருக்கிறவங்க செக்கு பாஸ் ஆகும், உங்கள் வாழ்க்கை உயரும், நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. தனாதிபதி குரு பகவான் அவர் வந்து 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். சுக்கிரனுக்கு அதிபதியான ரிஷபராசி நேயர்கள், உங்கள் ராசியில் சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து இப்போ உச்சம் பெற்றிருக்கிறார் 11ஆம் இடத்துல. என்னடா நம்ம ஜோசியக்காரங்களாம் நிறைய பேர் சொல்கிறாங்க சுக்கிரன் மாறினா எல்லாம் நடக்கும், அது நடக்கும்னா எதுவுமே வாழ்க்கையில் நடக்கலையே அப்படின்னு வேதனைப்படாதீங்க. கொஞ்சம் காலதாமதமாகும். இந்த சுக்கிரன் உச்சம் பெறுவது நிறைய நல்லது. உங்கள் ராசிக்கு அதிபதி பரிவர்த்தனை, உங்கள் ராசியில் அதிபதி சுக்கிர பகவான் மீனராசியில் மீனராசிக்கு அதிபதியான இயற்கை சுபரான குரு உங்கள் ராசியில். குரு பகவான் ஜென்ம குரு. பா என்னால் ஒன்றுமே செய்ய முடியலப்பா, கையை கட்டி போட்டிருக்கு, எனக்கு எல்லாமே தெரியும், இந்த பில்டிங் எப்படி கட்டணும்னு எனக்கு தெரியும், இந்த ப்ராஜெக்ட் எப்படி முடிக்கணும்னு எனக்கு தெரியும், இந்த பெரிய பெரிய கப்பலில் வேலை செய்கிறவங்க, இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, எந்த துறையாக இருந்தாலும் அதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் ரிஷபராசினியர்கள். ஆனால் இந்த நேரம் அப்படியே ஒன்றுமே தெரியாமல் உதவாதவன்லாம் என்னமோ செஞ்சு அவன் பேரை வாங்கிட்டு போகிறான், நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்ற நிலை தான் ஜென்ம குரு. அது இன்னும் ஒரே மாதத்தில் உங்கள் தலையெழுத்தை மாற்ற போகிறாரு ஜென்ம குரு. நிறைய நல்ல மாற்றங்கள். சிம்ம ராசிக்கும் 11ஆம் இடத்தில், ரிஷபராசிக்கும் 2ஆம் வீட்டில் ராகு கேது பெயர்ச்சி. சிம்ம ராசிக்கு கேது கொஞ்சம் கவனம் வேண்டும். என்ன வேணும்? எதெல்லாம் சத்தமாக போட்டு பேசுறதை நிப்பாட்டிங்க. அதனால உங்ககிட்ட இருக்க வாடிக்கையாளர்லாம் பிரிஞ்சு போவாங்க. உங்கள் உறவுகிட்ட, மனைவி கிட்ட சண்டை போட்டு, கணவன்கிட்ட சத்தம் போட்டு பேசி அதுலேயும் பிரச்சனை வந்துடும். எதில் வேலை செய்யறதுல பிரச்சனை வந்துடும். இது வராமல் இருக்கிறதுக்கு கேது பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை வழிபடுங்கள். விநாயகர் பெருமான் தான் பாம்புக்கு அதிபதி. அந்த விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து, அப்பா கேது பகவானே வந்திருக்க, நான் ஏற்கனவே 7ல் கண்டக சனி வந்து ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போயிட்டேன், நீ வந்து என்னை தூக்கி விடு, நவ கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் நீ. அருகம்புல்ல 2 கையில் இருக்க வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு வீட்டில் எப்படி சின்ன வயசில் அப்பா அம்மா கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும் அடம் பிடிச்சி கேட்குறோமோ, நமக்கு நம்ம எந்த மத கடவுளாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ கடவுள் கிறிஸ்தவராக இயேசுவாக இருந்தாலும், இயேசு பகவானாக இருந்தாலும், அல்லாவாக இருந்தாலும் சரி, நம்ம இந்து கடவுளில் பெருமாள், சிவபெருமான், அம்பிகை, பராசக்தி, எல்லா முருகப்பெருமான் யாராக இருந்தாலும் சரி, இந்த கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு எனக்கு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி, நான் உன் குழந்தை, என்னை படைச்ச இந்த புலகத்துக்கு நான் எப்படி வந்தேன், உன்னோட அருளால் தான் நான் வந்தேன், எனக்கு நீ நான் இந்த இவ்வளோ சிக்கல் இருக்குது, பொண்டாட்டி பிரச்சனை தாங்க முடியல, கணவன் பிரச்சனை தாங்க முடியல, கடன் தொல்லைங்க கழுத்தை போட்டு நெருக்குது, பேங்க்ல லோனு கட்ட முடியாமல் மாதம் மாதம் 1ஆம் தேதி வந்தால் கண்ணீர், அப்படியே 1ஆம் தேதி வந்தால் பக்கு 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 பக்குன்னு அடிக்குது எனக்கு. இந்த மாதம் இப்படியே பெரட்டி கட்டிருந்தா திருப்பும் மறு 28 26ஆம் தேதி வந்து 1ஆம் தேதி பார்த்து கை கால்லாம் நடுக்கம் வருது, வட்டி கட்டணும், வட்டி கட்டலைன்னா எனக்கு வந்து செக்கு பவுன்ஸ் ஆனால் என் வாழ்க்கையில தலையெழுத்தே மாறிடும் அப்படின்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா விரலுக்கேற்ற வீக்கமாக இனிமேல் கடன் வாங்காதீர்கள். கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்க போகிறார். நிச்சயம் கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த சனி தசை நடக்குதா, சனீஸ்வர பகவானுக்கு அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க.
எவ்வளவோ நஷ்டம் ஆகுது, எவ்வளோ நஷ்டம் ஆகுது. நல்லா ஒரு 8 சனி பகவான் 8 ஏழை குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கி கொடுங்க, பிடிச்ச உணவு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாதுன்னா உங்களால் முடிஞ்சால் கட்டுங்க. நானே கஷ்டப்பட்டுருக்கிறேன், நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்களே கேட்காதீங்க. உங்கள் சக்திக்கு 2 இட்லி வாங்கி கொடுத்தாட போதும், வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவானோட குழந்தைகள் தான் ஏழைகள். சனீஸ்வர பகவானுடைய அதாவது காது கேளாதோர், வாய் பேச முடியாதோர், நடக்க இயலாத ஏழைகளுக்கு தான் அப்பா வந்து சனீஸ்வர பகவான். தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தா அவங்க அப்பாவுக்கு உங்கள் மேலே ஒரு கருணை வரும். அதனால் தர்மம் செய்யுங்க, சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்க, நிறைய நல்ல மாற்றம் வரும். ரிஷப ராசி சிம்ம ராசி அப்படியே நெருப்பு மேலே கால்லாம் அப்படியே வெந்து போச்சு, அந்த அளவுக்கு நிற்கிறீங்க. இதில் வந்து எல்லாரும் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க. அது தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் வலிமையாக இருக்கவங்க, தசா நடக்கிறவங்களும் நல்லா இருக்காங்க. இந்த பதிவு பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான். அடுத்தவர்கள் விஷயங்களில் தலையிடாதீர்கள். சிம்ம ராசி நேயர்களும் ரிஷபராசி நேயர்களும் ரொம்ப உங்கள் ரிஷபராசிக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய ராசி எதுன்னா சிம்ம ராசி தான். சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகிறது. தந்தை வலை சொத்துக்கள் அல்லது அந்த இரத்த சம்பந்தம் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகிறது. சிம்ம ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி ரிஷபராசி நேயர்கள். அது அந்த ரிஷபராசி சுக்கிரன் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் என்ன பண்றாங்கன்னா, நவகிரகத்தில் சுக்கிர பகவானை, புதன் பகவானெல்லாம் கும்பிடுறதே கிடையாது. வெறும் சனி பகவானா, குரு பகவானா, இந்த ராகு கேது, இந்த 4 பேர் தான் கும்பிடுறாங்க. ஆனால் ராசிக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், நவகிரகத்துக்குரிய சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ வைத்து கோதுமை தானியம், நவதானியங்களில் சூரியனுக்குரிய தானியம் கோதுமை அதை வைத்து வழிபட்டு தீபம் ஏற்றி 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். அதே போல் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், நவகிரகத்துடைய சுக்கிர பகவான், ஸ்ரீரங்கநாத பெருமாள், கஞ்சனூர் பெருமாள், அங்கங்கே எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா இடங்களிலும் தெய்வம் இருக்கார். அந்த நவகிரக ஸ்தலங்கள் தான் போய் கும்பிட்டு நம்ம தோஷம் நீக்கணும்னு அவசியம் கிடையாது. இருக்கப்பட்டவங்க அங்கே போனால் கூடுதல் நன்மை, இல்லாதப்பட்டவங்க இங்கேயே போனால் கூடுதல் நன்மையை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம், அவ்வளோதான். அதனால் நிறைய நன்மைகள் ஏற்படும். இன்னொன்று ஐயா ஒன்று கேட்டார், அது நான் இது வரைக்கும் பேசக்கூடாது இருந்தேன். அடுத்த மதங்களை பற்றி இழிவாக யாரும் பேசாதீங்க. ஒரு கிறிஸ்துவ மதத்தை பற்றி தப்பாக பேசாதீங்க.
முஸ்லீம் சகோதரர்கள் மதத்தை பற்றி தப்பாக பேசாதீங்க. நம்ம இந்து மதத்தில் ஒரு படித்த ஒரு அமைச்சர் வந்து இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. என்னை நோண்டி விட்டாங்க, என்னை அந்த சிக்கலில் வந்து சேர்த்து விடாதீங்க, இது வில்லங்கமான கேள்வி அப்படின்ட்டு. சரி அப்போ நீங்களே பேசுங்க அப்படின்னு சொன்னார். அது தவறு, அது தவறு. நம்ம தெய்வத்தை பழிக்கக்கூடாது. அந்த தெய்வம் தான் நம்மளை படைச்சது. படைச்ச தெய்வத்தை போட்டால் நம்ம நன்றி இல்லாதவங்களாயிடுறோம். அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதே அசிங்கமாக இருக்குது. அதை நம்ம விட்டுடுவோம். சிம்ம ராசி ரிஷப ராசிக்கு நிறைய நல்ல மாற்றங்கள். தவறு செய்தால் தண்டனை எல்லோருக்கும் உண்டு. அது யார் ராஜனாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி, கடவுள் தண்டனை கொடுப்பார். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ, எதை கேட்குறீங்களோ, எதெல்லாம் எனக்கு தேவை, எந்தெந்த பிரச்சனைலாம் சரி பண்ணணும், கடன் எனக்கு கடன் விலகுச்சுனாலே போதும்ப்பா, நான் தண்ணி சாப்பாடு போட்டு நான் நிம்மதியாக இருந்துருவேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இப்போ நல்ல நேரம். குரு பகவான் வருகிறார். சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டாம் சிம்ம ராசி நேயர்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு சனி பகவான் கலத்தர ஸ்தானாதிபதி. நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல உத்தியோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது 7 கூடிய சனி பகவான் தான். 6க்கும் 7 கூடியவர். அதனால் உங்கள் எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. நல்ல நண்பர்கள் சேருவார்கள். நல்ல நண்பர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம். சொந்தக்காரர்களை பொக்கிஷமாக பார்த்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எல்லாம் மாற்றம் உண்டாகும். வாழ்க வாழ்க. வணக்கம்.
வணக்கம்.